அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பெரியவர்களுக்கு நமஸ்காரங்கள், என்னை விட சிறியவர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைக்கும் அனைத்து உழைக்கும் பெருமக்களுக்கும் இந்த இனிய பொங்கல் வாழ்த்துக்களை உங்களிடம் சொல்லிக் கொள்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி. கொஞ்ச நாளாக வந்து நம்ம வந்து பேச முடியல, இப்போ திரும்ப வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சரி, நம்ம வந்து இப்போ வந்து மார்கழி மாசத்தினுடைய கடைசி நாள் இன்று. இன்னைக்கு வந்து வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அந்த பாடல், திருப்பாவையில் திருவெம்பாவையில் ஒரு பாடல். இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த இந்த மாதத்தை வந்து ரொம்ப இறை இறை சம்பந்தப்பட்ட ஒரு மாதமாக நாம் பார்க்குறோம். இந்த மார்கழி மாசத்துல வந்து எங்க பார்த்தாலும் வந்து திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இதை போல் நிறைய பாடிட்டு இருப்பாங்க. எல்லா கிராமங்களில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் அந்த ஸ்பீக்கர் அதை போட்டு விநாயகனே வெல்வினையே வேறு இருக்க வல்லான், ஐயப்பன் பாடல்கள், இது மாதிரி வந்து நிறைய ஒரு மாதிரி இறை இறை சம்பந்தப்பட்ட ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மாசத்தோட கடைசி நாளில் நம்ம வந்து பேசுகிறோம். நாளைக்கு பொங்கல் திருநாள். மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதை சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம அடுத்து பேசுவோம். நான் வந்து எங்க ஊர்ல வந்து நிறைய பாசுரம் சொல்ல தெரியாத ஆண்டாள்கள், ஆனா பாசுரம் சொல்ல தெரியாது, ஆனால் அவங்க வந்து இந்த கோயில்களுக்கு வந்து ரொம்ப தொண்டு பண்ணுவாங்க. அவங்க உடலால் ரொம்ப தொண்டு பண்ணுவாங்க. காலையில மார்கழி மாசம் குளிரெல்லாம் கூட பொருட்படுத்தாம எழுந்து கோலம் போட்டு, சாணி தெளிச்சு கோலம் போட்டு அந்த அது மாதிரிலாம் வந்து கோயிலுக்கு வந்து தொண்டு செய்யக்கூடிய பல ஆண்டாள்களை நான் எங்கள் கிராமங்களில் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி வந்து பஜனை பாடல்கள் பாடக்கூடிய பல ஆண்டாள்களையும் பல திருத்து மாணிக்க வாசகர்களையும் கூட நான் பார்த்திருக்கிறேன். அதில் வந்து குறிப்பாக நான் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் நான் அதாவது வந்து நான் கண்ணால பார்த்தவங்க, ஒரு ஆழ்வார் மாதிரி எங்க ஊர்ல வந்து சீனிவாச பட்டாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியோட நினைக்கிறேன். அவர் வந்து அந்த எங்க ஊர்ல இருந்த வைகுண்டவாச பெருமாளுக்கு ரொம்ப பெரிய சேவைகள்லாம் பண்ணியிருக்கார். ரொம்ப மனமாற சேவைகள் பண்ணுவார். அவர் கூட பேசுவார், தனியா இருக்கும்போது அவர் கூட பேசுவார். அது மாதிரி எல்லாரையுமே வந்து அவங்க ஒரு நட்சத்திரத்தை சொல்லி தான் கூடுவார். என்னை கூட வந்து என்னோட நட்சத்திரம் திருவோணம், ஏய் திருவோணம், டேய் திருவோணம் அப்படிதான் சொல்லி கூடுவார் என்ன. இப்ப கூட வந்து எங்க ஊர் கோயிலுக்கு நான் போனேன்னா அவர் எங்க இருந்தோ டே திருவோணம் திருவோணம்னு கூப்பிடுற மாதிரி தான் எனக்கு இப்ப கூட காதுல விழும். அது ஒண்ணு.
அப்புறம் வந்து இந்த மார்கழி மாத பஜனை எல்லாம் காலையில பஜனை முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கும்போது கிட்ட வரக்கூடிய எல்லா குழந்தைங்களையும் கோவிந்தாம்போடு கோவிந்தம்போடு அப்படின்னு குழந்தைங்கள்லாம் வந்து கோவிந்தா போடும், கோவிந்தா கோவிந்தா அப்படி சொன்னாதான் வந்து ஒரு பிரசாதமே எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுப்பார். ஆஹ் இப்ப கூட நம்ம அந்த கோவிலுக்கெல்லாம் போகும்போது எங்க எங்கேருந்தோ அந்த ஆழ்வார் சீனிவாச பட்டாச்சாரியார் அவர் வந்து எங்கேருந்தோ வந்து என்ன டே திருவோணம் திருவோணம்னு கூப்பிடுறா போலவும், இந்த எல்லாரும் கோவிந்தம் போடுங்க கோவிந்தம் போடுங்க அப்படி சொல்றா போலவும், குழந்தைங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கோரஸா கோவிந்தா கோவிந்தா அப்படி போடுற மாதிரியும் இன்னும் கூட அந்த கோவில்ல எனக்கு வந்து அந்த கோவிலுக்கு போகும்போதெல்லாம் நான் வந்து காதுல எனக்கு விழற மாதிரி ஒரு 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 எண்ணம் எனக்கு உண்டு. அந்த சீனிவாச பட்டாச்சாரியாரை நான் வந்து ஒரு ஆழ்வாராகவே பார்த்து அவரை இந்த சூழ்நிலையிலே வணங்குகிறேன். அந்த எங்க உள் கோயில் கோயிலுக்கு யாரெல்லாம் இந்த மா மார்கழி மாதத்தில் தொண்டு செய்தார்களோ எல்லா பெரியவர்களையும் எல்லா பெண்களையும் நான் வந்து ஆண்டாளா தான் பார்க்கிறேன். யார் யார் வீட்டெல்லாம் வந்து பெண் குழந்தை இருக்கோ அவங்க அந்த பெண் குழந்தைகள் எல்லாம் வந்து நமக்கு வந்து ஆண்டாள்கள் தான், அந்த பெண் குழந்தைகள் எல்லாம் சீதைகள் தான், அந்த பெண் குழந்தைகள் எல்லாம் ருக்மணி தான், அந்த பெண் குழந்தைகள் எல்லாம் நமக்கு வள்ளியம்மாள் தான், பார்வதி தான். பெண் குழந்தைகளை தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்து வந்து நான் இன்னொரு பார்த்த ஒரு திருநாவுக்கரசரை பத்தி சொல்றேன். அதாவது எங்க எங்க பகுதியில வந்து விபூதி வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தனபால் அடிகளார். தனபால் அடிகளார், தெள்ளாரம்பட்டு தனபால் அடிகளார். அவரை வந்து விபூதி வள்ளல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவருக்கு தெரியாத இது தமிழ் வேதங்களே கிடையாது. எல்லா தமிழ் வேதங்களையும் அவர் வந்து கரைச்சி குடிச்சவர். அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு திருநாவுக்கரசர், ஒரு அப்பர், மாணிக்க மாணிக்க வாசகர், இது மாதிரி அவங்கெல்லாம் தான் ஞாபகம் வரும். திருஞான சம்பந்தர் அவங்க தான் ஞாபகம் வரும் எனக்கு. அப்படி வந்து தமிழ் வேதங்களை அவர் சொல்லுவார். இந்த மாசத்துல அவரை நான் வந்து வணங்குறேன். இந்த தை மாதம் வந்து அவருடைய குரு பூஜை வரும். அந்த இது இது ஆரணி பக்கத்துல தெல்லாரம்பட்டுன்ற ஊர்ல அவருடைய குரு பூஜை இந்த தை மாசம் நடக்கும். அது வந்து அவரை நான் வந்து ஒரு ஒரு ஆ ஒரு நாயன்மாரா தான் பார்த்து நான் வணங்குகிறேன். அடுத்து தெள்ளாறு என்கின்ற என்னுடைய பக்கத்து ஊர்ல காலாசிநாத குருக்கள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வேத சாகரம். அதே மாதிரி தமிழ் தமிழ் வேதங்கள், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், இப்படி எல்லா விதமான வேதங்களையும் அவர் வந்து சொல்லுவார். அவரையும் கூட நான் வந்து ஒரு மாணிக்க வாசகர், அது அறுபத்தி மூன்று நாயன்மார்களே ஒரு நாய ஒருவராகத்தான் பார்க்கிறேன். இப்படி வந்து நான் வந்து நிறைய ஆழ்வார்களை பார்த்திருக்கிறேன், நிறைய நாயன்மார்களை பார்த்திருக்கிறேன். எல்லாமே வந்து அவங்க எல்லாரையுமே வந்து இந்த மாசத்துல கை கைகூப்பி வணங்குறேன். எந்தெந்த வீட்டெல்லாம் வந்து ஆண் பிள்ளைகள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கிருஷ்ணர்கள் தான், அவங்கெல்லாம் கண்ணன் தான், அவங்கெல்லாம் வந்து ராமர்கள் தான், அவங்கெல்லாம் முருகர்கள் தான். இப்படி வந்து குழந்தைகளை வந்து தெய்வமாக மதித்து நாம் வந்து போற்ற வேண்டும். அதுக்கு உண்டான ஒரு இதுதான் இந்த மாசம். சரி, தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். அந்த விஷயத்துக்கு நான் வரேன். நான் இப்ப வந்து கேட்கும்போது எங்க ஊருக்கு நான் போ போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது எங்க ஊர் எங்க ஊருன்றது ஒரு கிராமத்திலேயே வளர்ந்த ஒரு ஒரு மனிதனுக்கு எத்தனை வயசானாலும் அவனுடைய சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் மறக்கவே மறக்காது. அப்படிதான் நானும் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னப்பா நம்ம ஊர்ல வந்து மாட்டுப் பொங்கல்லாம் பண்றாங்களா? மாட்டுப் பொங்கல் முடிஞ்ச உடனே பொண்ணு ஏறு கட்டுவாங்களா? அதெல்லாம் எப்படி பண்றாங்க? டிராக்டர்லயே ஓட்டுறாங்க. ஆமா, ஒரே ஒரு எருது மாடு கூட நம்ம வீடு ஊர்ல கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் கேள்வி. எங்க ஊர்ல ஒரே ஒரு எருது மாடு கூட கிடையாது. ஒரு காளை மாடு கூட எங்க ஊர்ல கிடையாது. ஏன்? எங்க போச்சு காளை மாடெல்லாம்? எங்க போச்சு காளை மாடெல்லாம்? எல்லா பசு மாடுகளுக்கும் ஊசி போட்டு தான் வந்து சினைப்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அவலம் இல்லையா? இதெல்லாம் மிகப்பெரிய பாவம் இல்லையா? இதெல்லாம் தமிழருடைய பண்பாடா? ஒரு கால அந்த அந்த பகுதியில வந்து, அதாவது தென் தென் மாவட்டங்கள்ல வேணா வந்து ஒரு போட்டிக்காக ஜல்லிக்கட்டுக்காக வந்து காளைகள் வளர்க்கலாம். நீங்க வந்து இந்த பகுதி வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல ஒரு காளை மாடு கூட கிடையாது. முன்னாடி எல்லாம் வந்து திருவண்ணாமலை தீபத்தோட தீபத்தோட சந்தைக்கும் மயிலம் பங்குனி உத்திரம் சந்தைக்கும் நிறைய காளை மாடுகள் வரும், வண்டி மாடு வரும். இப்பெல்லாம் அதெல்லாம் வர்றதே இல்லை. அந்த வண்டி மாடுகள்லாம் எங்க போச்சு? அந்த நாட்டு மாடுகள்லாம் எங்க? நாட்டு மாடுகளை பராமரிக்க முடியாத நாம் எப்படி வந்து இந்த இந்த பொங்கலை வந்து விவசாயிகளுடைய விழான்னு சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு நெருடலான ஒரு சமாச்சாரமாக விஷயமாக எனக்கு பட்டது. அடுத்து எல்லா வீடுகளிலும் எல்லா குழந்தைகளுக்கும் தயவு செய்து தமிழ் வேதங்களை கற்றுக் கொடுங்கள். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்புகழ், திருப்பள்ளி எழுச்சி, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், இப்படி தமிழ் விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. தமிழ் விஷயத்த சொல்லிக் கொடுக்காம நான் வந்து happy new year, happy Tamil new year, இது அதாவது வந்து பொங்கல் தான் வந்து தமிழ் நியூ இயர், இல்ல இல்ல சித்திரை தான் தமிழ் நியூ இயர், இப்படி எல்லாம் வந்து வாக்குவாதமே தேவையில்லை. தமிழ் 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 தமிழ்னு பேசக்கூடிய உங்க வீட்டுல எத்தனை குழந்தைங்களுக்கு தமிழ் சரியா படிக்க தெரியும்? எத்தனை குழந்தைங்களுக்கு, எத்தனை பேருக்கு, குழந்தைங்க கூட விடுங்க, எத்தனை பேருக்கு திருக்குறள் சரியா சொல்ல தெரியும்? இதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணாதான் தமிழ் வாழும். தமிழ் வாழணும் அப்படின்னா முதல்ல குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பிங்க. குழந்தைங்களுக்கு திருக்குறள் சொல்லி கொடுங்க. அதுதான் வந்து ஒரு சரியான தமிழ் வளர்க்கக்கூடிய ஒரு விச ஒரு விஷயம். சும்மா வந்து ஓட்டுக்காகவும் வேற வந்து வேற சில விஷயங்களுக்காகவும் அரசியல் காரணங்களுக்காகவும் ஒரு மொழியை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கிறது இந்த நல்லது இல்லைன்னு இந்த சமயத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுதான் சரியான சமயம். நீங்க வந்து எப்படி வந்து நீங்க தமிழ் பேசுறீங்களோ, எப்படி நீங்க தமிழ் படிக்கிறீங்களோ, உங்க வீடுகள்ல எப்படி நீங்க தமிழ் புத்தகங்களை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ, பிறந்த நாள் பிறந்த நாள் பரிசாக எப்ப நீங்க தமிழ் புத்தகங்களை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ அப்பதான் இந்த தமிழ் வளரும். நீங்க வந்து என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் எத்தனை சினிமா பண்ணாலும் தமிழ் வந்து அப்படியே தான் இருக்கும். அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகாது.
தமிழ் வளரணும் அப்படின்னா குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பிங்க. குழந்தைங்களுக்கு நல்லா தமிழ் சொல்லிக் கொடுங்க. முதல்ல தமிழ் வேதங்கள் சொல்லிக் கொடுங்க. தமிழ் வேதங்கள் இல்லாத விஷயமா? இப்ப நான் இந்த மாதம் வந்து திருப்பாவையை ஃபுல்லா வந்து படிச்சு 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 பார்த்தேன். என்ன அர்த்தங்கள், என்ன திருப்பாவையிலையும் திருவெம்பாவையிலும் என்ன அர்த்தம், திருப்புகழில் என்ன அர்த்தம், தேவாரம், பிரபந்தம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்கள் எல்லாம் தமிழ்ல இருக்கு. நீங்க வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லணும்னா, தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா, தமிழர் திருநாள் என்றால் எங்கேயோ போய் ஏதோ திரவத்தை குடிச்சிட்டு கொண்டாடுறது தமிழர் திருநாள் அல்ல. ஏதோ ஒரு கல ஒரு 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 கலரான ஒரு திரவம், ஒரு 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 விதமான ஒரு திரவம், ஒரு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திரவம், அதை வந்து போய் குடிச்சிட்டு தமிழ் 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 தமிழ்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தைக்கு தமிழ் அப்படி சொல்ல சொல்லுங்க. வீட்டுல எந்த சூழ்நிலையிலையும் அம்மாவை அம்மான்னும் அப்பாவை அப்பான்னு சொல்ல சொல்லுங்க. Mom, dad, mummy, daddy, no, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. நம்ம வந்து தமிழ் நீங்க வளர்க்கணும் அப்படின்னா, இந்த தமிழர் திருநாளை நீங்க கொண்டாடணும் அப்படின்னா, இன்னிலேருந்து ஒரு சபதம் பண்ணுங்க. இன்னிலேருந்து சபதம் பண்ணுங்க. முதல்ல வந்து இயற்கை இயற்கையை அழிக்காதீங்க. நாட்டு மாடுகளை வளருங்கள், இயற்கை உணவை உண்ணுங்கள், தமிழை தரமாக பேசுங்கள். இப்போ சென்னையில இருக்க சென்னையில இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் வந்து எத்தனை பேர் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தைங்களை எத்தனை புத்தக கண்காட்சி கொண்டு போறாங்க? அங்கெல்லாம் கொண்டு போய் காட்டுங்க. புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுங்க குழந்தைக்கு, தமிழ் புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுங்க. அப்பதான் இந்த தமிழர், இது வந்து ஒரு தமிழர் திருநாள் அப்படின்றது நமக்கு சரியா வரும். அதாவது தமிழர் திருநாள் அப்படின்னா வேட்டி கட்டிக்கணும், வேட்டி கட்டிக்கணும், அதுதான் நம்முடைய பாரம்பரிய உடை, ரைட்டு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணும். சினிமாவுக்கு போறது மட்டுமே வந்து பொங்கலை கொண்டாடுறது இல்லை. நான் ரொம்ப மனம் நொந்து போய் சொல்றேன். எங்க வீட்டுல, எங்க எங்க ஊர்ல, எங்க வீட்டுல எல்லா வீடுகளிலும் எரும் எருது மாடுகள், காளை மாடுகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து நான் ரொம்ப மனசு ரொம்ப உடைஞ்சு போறேன். காளை மாடுகளை வளருங்கள், நாட்டு மாடுகளை வளருங்கள். அதுதான் இந்த பொங்கலுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். குழந்தைகள் நான் ரெண்டு மூணு ரெண்டு மூணு அஜெண்டா வச்சுப்போம். முதல்ல குழந்தைங்களுக்கு நல்ல தமிழ் சொல்லிக் கொடுங்க, நிறைய தமிழ் புத்தகங்கள் வாங்கி கொடுங்க, இயற்கை இயற்கை உணவை உண்ணுங்க, நாட்டு மாடுகளை பாதுகாருங்க, அதுக்கப்புறம் தமிழ் வேதங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுதான் தமிழர் பண்பாட்டையும் தமிழர் தமிழும் வளருவதற்கு உரித்தான ஒரு வழி. நான் சொல்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சரியா விளங்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப மனம் வருத்தப்பட்டு போய் நான் இந்த தமிழர் திருநாள்ல பேசுறேன்.
அதனால நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க நல்லா கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது குழந்தைங்களை கண்டிப்பா வந்து நிறைய தமிழ் சொல்லிக் கொடுங்க, தமிழ் புத்தகங்கள் படிக்க சொல்லுங்க. அப்பதான் வந்து தமிழர் திருநாளை நாம் சரியாக கொண்டாட முடியும். தமிழர் பண்பாடுகளை சொல்லிக் கொடுங்க, தமிழ் பண்பாடுகளை சொல்லிக் கொடுங்க. அதை அப்பதான் வந்து நம்ம கொ- கொண்டாட முடியும் தமிழர் தமிழர் திருநாளை. சரி, இப்ப வந்து இந்த மார்கழி மாசத்திலே யாரெல்லாம் திருப்புகழ் பாடினார்களோ, யாரெல்லாம் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் பாடினார்களோ அவர்களை எல்லாம் என்னுடைய மனமாற வணங்கி, மனதாலும் நெஞ்சாலும் வணங்கி அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்து தொடர்ந்து நாம் நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசப் போகிறோம். நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் தொடர்ந்து நான் சொல்ல போகிறேன். நல்ல நல்ல கதைகளைத்தான் நான் சொல்ல போகிறேன். அதனால இந்த சேனலை நீங்க நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னை வந்து அப்படியே எங்க அப்பாவோ தாத்தாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ யாரோ ஒருத்தர் என் தோள் மேல வந்து சபாஷ் அப்படின்னு தட்டி கொடுக்குற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். அதனால உங்களுக்கு மீண்டும் சொல்லுகிறேன், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றியுடன் உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையா சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவார். ஆ.